வணக்கம். உங்களுடைய கனவுல ஒரு மகிழ்ச்சிகரமான கனவு வந்தாலும் சரி, அதிர்ஷ்டம் நிறைந்த கனவு வந்தாலும் சரி, நீங்கள் மற்றவரிடம் அதை தெரிவிக்க மாட்டீங்க. அதே நேரத்தில் சற்று கவலை அளிக்கக்கூடிய, பயப்படக்கூடிய கனவுகள் வரும்போது அதை எல்லோரிடம் சொல்லி அதற்கான காரணங்கள் என்ன, இந்த கனவு நம்மளை பாதிக்குமா, பிரச்சனைகளை ஏற்படுத்துமான்னு எல்லோரிடமும் கேட்பதுண்டு. உங்களுடைய கனவுல நீங்கள் ஆடையின்றி நிர்வாணமாக இருக்கக்கூடிய ஒரு கனவு வந்தால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே கனவு தொடர்ந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய அவமானத்தை சந்திக்க போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த மாதிரி கனவு காங்கும்போது விவாதங்களில் குடும்பத்தில் ஈடுபடக்கூடாது, பிரச்சனைகளில் ஈடுபடக்கூடாது. முக்கியமாக கணவன் மனைவி இடத்துல எந்த விதமான பிரச்சனையும் வைத்து கொள்ளக்கூடாது. அதே போல் வெளி உலகத்திலையும் நாம் மற்றவர்களிடமும் எந்த விதமான பிரச்சனையும் வைத்து கொள்ளக்கூடாது. உங்களுடைய பேச்சில் கவனம், தெளிவு இருக்க வேண்டும். இந்த மாதிரி கனவு வரும்போது நீங்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். நன்றி.